பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு, அது வினையெல்லாம் தீரும் மருந்து, அது வினையெல்லாம் தீரும் மருந்து. பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சகல தோஷங்களும் நிவர்த்தி அடைந்து நல்ல யோகங்களை பெற வேண்டும். இந்த நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கமே எல்லாரும் சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும். நோய் நொடி இல்லாமல் நல்ல தொழில் செல்வங்கள், நல்ல திருமண வாழ்க்கை, புத்திர பாக்கியம் எல்லாம் சிறப்பாக பெற்று சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும். இப்ப இப்ப என்ன பார்க்க போறோம்? இன்றைய தினம் சுபயோக சுபகிரகம், சுபயோக சுபகிரகம் பல செல்வங்களை கொட்டித் தருகின்ற ஒரு குருவினுடைய குட்டி பயிற்சி, குரு பகவானுடைய குட்டி பயிற்சி. குட்டி பயிற்சி தான், ஆனா கொட்டி தருகின்ற பல செல்வங்களை கொட்டி தருகின்ற பயிற்சி. குட்டி பயிற்சியாக இருந்தாலும் கொட்டி தருகின்ற பயிற்சி. ஏனென்றால் ஆதாரபூர்வ விளக்கத்துடன் உங்களுக்கு விளக்கப்படுகின்றது இந்த குருவினுடைய adhisara guru peyarchi. குட்டி பயிற்சி தான். மூணரை மாதங்கள் இருக்க போகிறார். இந்த மூணரை மாதங்களில் ஒரு வருடங்கள் இல்லாத ஒரு யோகத்தை இந்த மூணரை மாதங்களில் ஒரு வருடத்தில் என்னென்ன யோகங்களை தர வேண்டுமோ அத்தனை யோகங்களை இந்த மூணரை மாதத்தில் தந்து விடுவார். குட்டி குரு பயிற்சி என்றாலும் கொட்டி தருவார். பல கோடிகளை பல செல்வங்களை கொட்டி தருவார். அதற்கு முக்கிய காரணம் அந்த முதல்ல வந்து எந்த நட்சத்திரத்தில் அந்த குரு பெயர்ச்சி அடைகின்றார் அப்படின்னு பார்த்தோம்னா அவருடைய சொந்த சுய நட்சத்திரம், சுயசாரம், சுயசாரம் வாங்கி அவருடைய, அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஒரு சொந்த வீடுன்னா நம்ம மேல நம்ம பேர்ல ஒரு பத்திரம் இருக்கணும் இல்லையா? நம்ம சொந்த வீட்டில் ஜம்முன்னு கால் மேலே கால் போட்டு ஊஞ்சல் கட்டி பட்டு மெத்தையோட நிம்மதியாக ஊஞ்சல் ஆடி பட்டு மெத்தையோட தூங்கணும், நல்லா நிம்மதியாக சாப்பிடணும், படுத்து தூங்கணும் அப்படின்னா அந்த சொந்த வீடு உங்கள் பேரில் இருக்கணும்.
அப்ப அப்படிப்பட்ட குரு பகவான் தனது சொந்த நட்சத்திரத்தில், அதுவும் பாருங்க ஸ்தான பலம், நட்சத்திர வலிமை மட்டும் கிடையாது, ஸ்தான பலம். ஸ்தான பலம் அப்படின்னு என்ன? குருவுக்கு ஆட்சி வீடுன்னு ஒன்று இருக்கு, நீச வீடுன்னு ஒன்று இருக்கு, உச்ச வீடு கடகம். அந்த உச்ச வீட்டில் மூணரை மாதங்கள் இருக்க போகிறார். ஆக முதல்ல அவருடைய சொந்த நட்சத்திரம், அடுத்ததாக அந்த புனர்பூசம் நாலாம் பாதம் கடகராசியில் உச்சம் பெறுகிறார். இந்த குட்டி guru peyarchi, அதிச்சார குட்டி guru peyarchi குபேரனாக்க போகுது. பலரின் வாழ்க்கையில் குபேர செல்வங்களை கொட்டி தரப்போகின்றது. குட்டி சுக்கிரன் கொட்டி தரப்போகின்றது. குட்டி சுக்கிரன் கொட்டி தரப்போகுன்னு சொல்லு. அந்த மாதிரி குட்டி குரு, குட்டி guru peyarchi. அதாவது சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லுவாங்க குட்டி சுக்கிரன் குடி அப்படி, அந்த மாதிரிலாம் கிடையாது. அது ஒரு சில பேருக்கு கொட்டி கொடுக்கும், எல்லாருக்குமே அந்த மாதிரி பாதிப்பு ஏற்படுத்தாது. ஆக இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த குரு பெயர்ச்சினால யார் யாருக்கு என்னென்ன யோகங்கள், என்னென்ன ஒரு அற்புதமான மாற்றங்கள், தொழில் உத்தியோக மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், அதே நேரத்தில் என்னென்ன சுபகாரியங்கள் நடக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது, யார் யாரெல்லாம் சொத்து வாங்க போகிறா, யார் யாருக்கெல்லாம் நல்ல பதவி கிடைக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் அரசாங்க வேலை கிடைக்க போகுது, நல்ல திருமண வாழ்க்கை யாருக்கு ஏற்க ஏற்பட போகுது, எவ்வளோ பெரிய லட்சாதிபதியாகவோ எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனோ என்ன ஒரு மாற்றம் ஏற்பட போகின்றது என்பதை கிரகங்களுடைய முக்கிய பயிற்சிகள், அதாவது guru peyarchi மட்டுமல்ல, இந்த மூணரை மாத காலங்களில் மற்ற ஒரு இரண்டு கிரகங்கள் அற்புதமாக ஆட்சி பெறுகின்ற கிரகங்கள். சுக்கிரன் ஆட்சி பெறுகின்றார் இந்த மூணரை மாதத்தில், செவ்வாய் ஆட்சி பெறுகின்றார். செவ்வாய் வந்து விருச்சிகத்தில் ஆட்சி பெறுகின்றார். அதற்கான விளக்கத்தை நம்ம ஆதாரப்பூர்வமாக உங்களுக்கு விளக்கத்தை கொடுக்குறேன். பிரம்மன் பிரம்மன் வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு யோகத்தின் அடிப்படையில் ஒரு தலைவிதி, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தலைவிதியை எழுதியிருக்கார். அதே பிரம்மன் தான் நம்ம எல்லாம் படைத்தவன் பிரம்மன் தான். அதே பிரம்மன் தான் பிரம்ம வேத சாஸ்திரத்துல நமக்கு ஒவ்வொருத்தர் தலையெழுத்தையும் ஜோதிட சாஸ்திரத்துல எழுதியிருக்கார். ஜோதிட சாஸ்திரம் என்பது பிரம்மனால் எழுதப்பட்டது.
பிரம்மன் மனிதர்களை நம்ம எல்லாம் படைச்சிருக்காரு. நமக்கு என்னென்ன யோகங்கள், என்னென்ன பாதகங்கள், என்னென்ன யோகங்கள் என்னென்ன காலத்தில் அனுபவிக்க வேண்டும் என்பதையும் அந்த ஜோதிட சாஸ்திரத்தில் பிரம்மன் எழுதியிருக்கிறார். யாராருக்கு என்னென்ன தலையெழுத்து, நம்ம தலையெழுத்து என்ன அப்படின்னு எழுதியிருக்கார். புரிஞ்சுட்டீங்களா? ஆக உங்களுடைய நீண்ட கால பிரச்சனைகள், தொழில் சரியில்லைங்க, வருமானம் இல்லைங்க, கல்யாணம் முடியல, குடும்பத்தில் ஒரே பிரச்சனை, குழ கல்யாணம் முடியல, எத்தனையோ வருஷம் ஆகிப்போச்சு, குழந்தை இல்லை, சொத்து பிரச்சனைகள், வியாபாரம் விருத்தியாக மாட்டேங்குது, வீட்டில் நிம்மதியே இல்லை, ஏதோ ஒரு செய்வினை கோளாறுகள் எங்களை போட்டு ஆட்டி வைக்குது, என்னென்னமோ நடக்குது, இது இப்பத்தான் சரியாகும் தெரியல. இப்படிப்பட்ட சோதனைகள், வேதனைகள், இதெல்லாம் எப்ப சரியாகும், எப்ப நடக்கும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா உங்க தலையெழுத்து, உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து எழுதியிருக்காரு இல்லையா, அதை நீங்க ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி, இது பொது பலன் நேர்களே, இது வந்து எல்லாருக்கும் தெளிவா சொல்றேன், இது வந்து பொதுவான பலன். உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து, அது எப்ப சரியாகும்ன்ற ஒரு பிரம்மனுடைய விதியெல்லாம் இருக்கு. அதை தெரிஞ்சுக்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. குருவின் adhisara guru peyarchi, குட்டி குரு பெயர்ச்சி, கொட்டி தரும் குரு பெயர்ச்சி, குட்டி குரு பெயர்ச்சி, குபேரனாக்கும் குரு பெயர்ச்சி. ஆக சிம்மராசி, சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கான adhisara guru peyarchi பலன்கள். மனுஷனுக்கு நிம்மதி வேணும், மனுஷனுக்கு நிம்மதி வேணும், நல்ல பிரச்சனை இல்லாம தூங்கணும், நிம்மதி வேணும், சொத்து வேணும் அப்படின்னா அதற்கான யோகம் தான் அப்ப நடக்க போகுது சிம்மராசி. அதே நேரம் பிள்ளைகளுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கணும், அவங்களும் நிம்மதியா இருக்கும், நல்ல பதவியில் உட்காரணும், அதற்கான யோகங்கள்லாம் இப்ப இந்த குரு பயிற்சியில சிம்மராசிக்கு நிச்சயமா நடக்கும். ஏன்னா காலபுருஷ தத்துவப்படி காலபுருஷனுக்கு ஒன்பதாம் அதிபதியாகப்பட்டவன் சிம்மராசிக்கு ஐந்தாம் அதிபதியாகி அந்த ஐந்தாம் இடத்திற்கு சிம்மராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு எட்டாம் இடத்தில் எட்டாம் இடத்தில் அதே நேரம் சிம்மராசிக்கு பன்னெண்டாம் இடம், புத்திர சிம்மராசிக்கு புத்திரஸ்தானத்திற்கு பூர்வபுண்ணிய ஸ்தானத்திற்கு ஐந்தாம் இடத்திற்கு எட்டாம் இடம். அந்த எட்டாம் இடத்தில் குரு உச்சம் பெறுகிறார். குரு உச்சம் பெறுகிறார். புரிஞ்சுட்டீங்களா? அப்ப ஒரு பிள்ளைகளுக்கு உத்தியோகத்தின் மூலம் இடமாற்றம், இடமாற்றம் நல்ல வித இடமாற்றமா இருக்கும், கவலைப்படாதீங்க. அதாவது திடீர்னு உத்தியோகத்துல இடமாற்றம் வேற இடத்துக்கு மாற வேண்டியது வந்துடும்.
தொழிலில் வந்து ஒரு இடையூறு வரும், அதை தொழிலை மாற்றி அமைக்கக்கூடிய சூழ்நிலை வரும். உத்தியோகத்திற்கு இடமாற்றம் ஏற்படும். பிள்ளைகளுக்கு உத்தியோகம் பார்த்தா அவங்களுக்கு இடமாற்றம் ஏற்படும், உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த குரு பெயர்ச்சியினால் செல்வத்துக்கும் பொருளாதாரத்துக்கும் எந்தவித குறைபாடும் ஏற்பட போவதில்லை. பன்னெண்டாம் இடம் பொருளாதாரத்தில் வந்து மனுஷன் நிம்மதியாக, அதாவது ஒரு சின்ன பிரச்சனையை கொடுத்தாலும் நிம்மதியை கொடுத்தோம், அது அதனால பெரிய பிரச்சனை கொடுக்காது. பன்னெண்டாம் நிம்மதியாக இருக்குது. சரி பரவாயில்ல, அந்த இடத்துல போய் நல்லா இருக்கானா இருக்கட்டும், நிம்மதி, பிரச்சனை இல்லையில இருக்கட்டும் அப்படின்ற சொல்லக்கூடிய நிலை. சரி, அடுத்து இந்த பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று உங்க சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். அந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் ஏற்கனவே நாலாம் இடத்துக்கு போயிட்டார். ஆக மூன்று நாளுக்குரிய பரிவர்த்தனை யோகம். இந்த பரிவர்த்தனை யோகத்தினால் பொருளாதார பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள், எதிரிகள் பிரச்சனைகள் இதெல்லாம் சரியாகி நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பரிவர்த்தனை யோகத்தினால நல்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய நல்ல யோகத்தை கொடுக்கும், பொருளாதார முன்னேற்றத்தை நல்லபடியாக கொடுக்கும். அடுத்து இந்த ஐப்பசி பத்து இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று உங்களுக்கு பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் ஆட்சி வருகிறார். நான்கு ஒன்பதுக்குரியவர் கேந்திராதிபதியும் சுகாதிபதியும் பூமி பூமிகள் பூமிகளுக்கும் கட்டிடங்களுக்கும் வாகனத்திற்கும் யோகா யோகாதிபதியானவன், உயர் பதவிக்கு யோகாதிபதியானவன். ஆக ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு சிம்மராசி நான்காம் இடத்தில் ஆட்சி பெற்று பயிற்சி அடைகிறார். இது ஒரு பயிற்சி. அடுத்த பயிற்சி. ஆக குரு பெயர்ச்சியோடு மற்ற கிரகங்கள் எப்படி வந்து உங்க அந்த குருக்கு சாதகமா, குரு பெயர்ச்சி சாதகமா இருந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போது பாருங்க. உங்களுக்கு நாலாம் இடம், இந்த நாலாம் இடத்துல இருந்து இருக்கக்கூடிய செவ்வாயை பன்னெண்டாம் இடத்துல குரு பார்ப்பார். அப்ப முதலே சொன்ன சொத்து சுகத்தையும் பதவியும், அதாவது ஒரு உத்தியோக மாற்றத்தை கொடுத்தாலும் ஒரு தொழில மாற்றத்தை கொடுத்தாலும் நல்ல வருமானத்தை கொடுப்பார், நல்ல சொத்தை கொடுப்பார். சொத்து சுகம் உறுதியா உண்டு, பதவி உயர்வு நிச்சயமா உண்டு, பாதிப்பு இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? சிம்மத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு போய் உச்சம் அடைந்தாலும் பாதிப்பு இல்லை, பல யோகங்களை நிச்சயமா செய்யும். இடமாற்றம் உண்டு. ஏற்கனவே பார்க்கிற உத்தியோகத்தை மாத்தி ஆகணும், அதுல மாற்றமே இல்லை. உத்தியோகத்தை மாற்றி இடம் மாற்றம் உண்டு, அதுல மாற்றம் இல்லை. அதனால பாதிப்பு கிடையாது, நல்ல மாற்றம் நல்லா இருக்கும், பிசினஸ் நல்லா இருக்கும், வியாபாரம் நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும். சரி, அடுத்ததா இன்னொரு பயிற்சி இருக்கு, சுக்கிரன். அப்ப பரிவர்த்தனையாக இருந்த சுக்கிரன், அதாவது உங்களுக்கு சிம்மராசிக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தார் இல்லையா, அந்த சுக்கிரன் என்ன பண்றாருன்னு அடுத்து சிம்மத்துக்கு மூன்றாம் இடத்துல போய் ஆட்சி பெறுகிறார். மூன்றாம் இடத்துல ஆட்சி பெற்றா பேரும் புகழும், பேர் புகழ் செல்வம் பதவி, மிகப்பெரிய ஒரு வரலாறு காணாத ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும், ஆச்சரியப்படக்கூடிய யோகத்தை கொடுக்கும். நீங்க செய்கின்ற தொழில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். எல்லாராலும் போற்றப்படுகின்ற ஒரு விஷயமா இருக்கும். நீங்க செய்யற ஒவ்வொரு காரியமும் எல்லாருக்கும் எல்லாருமே மகிழ்ச்சியா போற்றப்படுகிற போற்றக்கூடிய போற்றப்படக்கூடியதா இருக்கும், மகிழ்ச்சி தரக்கூடியதா இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் பல உயர்வுகள், பல செல்வங்கள், பல பதவி யோகங்கள், பல உயர்வுகள் பெறக்கூடிய இடம்தான் இந்த சுக்கிரன் வந்து மூன்றாம் இடத்தில் ஆட்சி பெறுகின்ற ஒரு பெயர்ச்சி. அது மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஆக இந்த குரு பெயர்ச்சியோடு முதல்ல பரிவர்த்தனை பெயர்ச்சி. இந்த பரிவர்த்தனை பெயர்ச்சிக்கு அடுத்தாப்புல செவ்வாய் வந்து சொத்து சுகங்கள் பூமி யோகங்கள் தருகின்ற ஒரு செவ்வாயினுடைய பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு அப்புறம் சுக்கிரனுடைய பெயர்ச்சி. சுக்கிரன் வந்து இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைகிறது, துலா ராசியில் ஆட்சி பெறுகின்ற பற்றி. ஆக இந்த குரு குட்டி குரு பெயர்ச்சியோடு மற்ற கிரகங்களும் பெயர்ச்சி அடைந்து அதற்கான யோகங்களை அற்புதமாக வழங்க காத்து கொண்டிருக்கிறது. பல செல்வ யோகங்கள், பதவி யோகங்கள், பேரும் புகழும் அள்ளித்தர காத்து கொண்டிருக்கிறது. ஆதாரபூர்வமாக எல்லா விளக்கங்களும் தரப்பட்டிருக்கிறது சிம்மராசிக்கு. அதனால பாதிப்பு ஒன்றும் கிடையாது. சரிங்களா? ஆக சிம்மராசினர்களே, இது வந்து ஒரு பொதுவான பலன், ஒரு பொதுவான பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல ரொம்ப நாள் கல்யாணம் முடியல, குடும்பத்துல ஒரே பிரச்சனையா இருக்குது, பொருளாதாரம் பொருளாதாரம் முன்னேற முடியல, காசு பணம் வரமாட்டேங்குது, கொடுத்த காசு வரமாட்டேங்குது, புருஷன் பொண்டாட்டிகள் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை, கல்யாணம் முடிஞ்சு அஞ்சாறு வருஷம் ஆகி போச்சு, குழந்தை இல்லை, இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்து நீண்ட நாள் நடக்கலைன்னு இருந்தால் அது பிரம்மன் எழுதியிருப்பார். இந்த பிரச்சனையில எப்ப சரியாகும் சொல்லி பிரம்மன் உங்களுக்கும் ஒரு தலையெழுத்து எழுதியிருப்பார். அது எப்பங்க சரியாகும் அப்படின்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க. அதாவது நம்மையெல்லாம் படைத்தது பிரம்மன் தான். அதே பிரம்மன் தான் நம்ம தலையெழுத்துன்னு ஒன்று எழுதி இதெல்லாம் இப்ப நடக்கும் அப்படின்னு எழுதி வச்சிருக்கார். இந்த பிரச்சனையெல்லாம் இப்ப சீரும், இந்த பிரச்சனையெல்லாம் இப்ப தீரும், இப்ப சரியாகும், இப்ப நிவர்த்தி ஆகும், அதுக்கு ஒரு விதி எழுதி வச்சிருக்கார். அது எப்ப நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க. பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். அதாவது ஒரு ஜோசியர் சொன்ன பலன் சரியா நடக்கலை அப்படின்னா ஒண்ணு உங்க ஜாதகம் தப்பா இருக்கணும், இல்லாட்டி ஜோசியர் தப்பா இருக்கணும். இதான் உண்மை. கீழே நம்பர் நோட் பண்ணிங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.